நீங்கள் ANY Degree இல்லை எம்பிஏல ஃபினான்ஸ் மார்க்கெட்டிங் முடிச்சிருந்தா போதுங்க, பேங்க் ஆஃப் பரோடாவில் assistant manager, relationship manager and deputy manager போஸ்ட்டுக்கான வேலைவாய்ப்பு கிடைக்க போகுது. ஆமாங்க, பேங்க் ஆஃப் பரோடாலேருந்து வெளி வந்திருக்க இந்த மூணு போஸ்டிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா ANY Degree முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஃபுல் டைமாக எம்பிஏ பிஜிடிஎம் மார்க்கெட்டிங் ஃபினான்ஸில் பண்ணியிருந்தால் நீங்களும் அப்ளை பண்ணிக்கலாங்க. வாங்க, நம்ம இந்த பேங்க் ஆஃப் பரோடாலேருந்து வந்திருக்க இந்த மூணு போஸ்டிங்குமே எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க, இதுக்கான அடிஷ்னல் Qualification என்னன்றது ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் லேட்டஸ்ட்டான ஜாப் அப்டேட்ஸ்லாம் போட்டுட்ருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பேங்க் ஆஃப் பரோடாலேருந்து வெளியே வந்து இந்த மூணு போஸ்டிங்குமே ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்கன்னா ஃபெப்ரவரி ஆறுலேருந்து க்ளோசிங் டேட் பார்த்தீங்கன்னா ஃபெப்ரவரி இருபத்தி ஆறு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபெப்ரவரி இருபத்தி ஆறுக்குள்ளே வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அண்ட் பேமெண்ட் பண்ணிக்கலாம். அந்த அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன போஸ்டிங் நான் ஸ்டார்டிங் வீடியோவில் சொல்லியிருப்பேன். என்னென்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா assistant vice president relationship manager, deputy manager and assistant manager sales, இந்த மூணு போஸ்டிங்கு தாங்க வேலை வாய்ப்பு வெளியிட்டிருக்காங்க பேங்க் ஆஃப் பரோடாலேருந்து. எவ்வளோ வேகன்சி பார்த்தீங்கன்னா இந்த மூணு போஸ்டிங்க்குமே மொத்தமாக இரநூத்தி ஐம்பத்தி மூணு வேகன்சிஸ் வெளியிட்டிருக்காங்க. இதில் assistant vice president relationship manager பார்த்தீங்கன்னா பதினாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இருக்க டெபுட்டி மேனேஜர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. சேல்ஸ் அசிஸ்டன்ட் மேனேஜர் சேல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஏழு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிறதுலே ஹையஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் சேல்ஸ் மேனேஜர் தான். அண்டு லோயஸ்ட் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் வைஸ் பிரசிடென்ட் ரிலேஷன்ஷிப், இதுக்கு வந்து லோயஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு எந்த போஸ்டிங் வேணுமோ நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அசிஸ்டன்ட் வைஸ் பிரசிடென்ட்க்கு மினிமம் இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஆறு வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். டெபுட்டி மேனேஜர் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி நாலுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அசிஸ்டன்ட் மேனேஜர் சேல்ஸ் இந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ரெண்டுக்குள்ளே இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். Qualification பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே ஸ்டார்டிங் வீடியோவில் சொன்ன மாதிரி தாங்க, ANY Degree முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை எம்பிஏல ஃபுல் டைமாக மார்க்கெட்டிங் ஃபினான்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்களும் அப்ளை பண்ணிக்கலாங்க. அண்ட் இந்த போஸ்டிங்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, working experience. First posting and assistant vice president பார்த்தீங்கன்னா மினிமம் ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேல்ஸில் கேட்டிருக்காங்க, இல்லை ஃபினான்ஷியல் பேங்க் இன்ஸ்டிடியூஷனில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா டெபுட்டி மேனேஜருக்கு மினிமம் த்ரீ இயர்ஸ் கேட்டு கேட்டிருக்காங்க சேல்ஸ் இல்லை பேங்கிங் ஃபீல்டில். அசிஸ்டன்ட் மேனேஜர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் கேட்டிருக்காங்க சேல். இந்த மூணு போஸ்ட்டுக்குமே அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் கேட்டகரி வைஸும் Age Relaxation கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸ் Age Relaxation கொடுத்துருக்காங்க. அதர் பேக்வேர்ட் கிளாஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. டிசபிலிட்டி பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் பத்து டென் இயர்ஸும் அண்ட் ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் இயர்ஸும் அண்ட் எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸும் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன் இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் ஃபைவ் இயர்ஸும் ஓபிசிக்கு எயிட் இயர்ஸ் அண்ட் எஸ்சி எஸ்டியில் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க Age Relaxation. இந்த போஸ்டிங்கில் அப்ளை பண்ணுறதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டியோடு கொடுத்துருக்காங்க. யாருக்கா இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா unreserved category, economically weaker and O B C கேண்டிடேட்ஸ்க்கு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா பார்த்தீங்கன்னா வந்து ஜி ப்ளஸ் ஜிஎஸ்டியோடு வந்து எஸ்சி எஸ்டி பேக்வேர்டு உமன் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ். அண்ட் இந்த போஸ்டிங்லாம் பார்த்தீங்கன்னா சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களோட கேண்டிடேட்ஸோட Qualification எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன் டெஸ்ட் அண்ட் சைக்கோமெட்ரிக் டெஸ்ட்டில் செலக்ட் ஆனவங்க பார்த்தீங்கன்னா கால் லெட்டர் வரும் இன்டர்வியூக்கு. இந்த இன்டர்வியூவில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த கால் லெட்டருக்கு வந்துச்சுல அந்த கால் லெட்டரோட பிரிண்ட் அவுட் நீங்கள் சப்மிட் பண்ணணும். அண்டு சிஸ்டமில் ஜென்ரேட் பண்ண பிரிண்ட் அவுட் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் அது, அண்டு டேட் ஆஃப் பர்த்துக்கான proof, photo identity proof and individual semester mark sheet இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த போஸ்டிங்க்கெலாம் கேண்டிடேட்ஸ் எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் பரோடாவோட அஃபிஷியல் வெப்சைட்குள்ளே போய்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த அஃபிஷியல் வெப்சைட்டோட லிங்க் நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். அண்ட் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் கிளிக் பண்ணி கூட அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கெரியர்னு ஒரு பே ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறப்போ உங்களோட வேலிடான personal email I D and contact number கொடுத்து அப்ளை பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அண்ட் பேங்கிங்க்கான கம்யூனிகேஷன் பார்த்தீங்கன்னா அந்த mail I D and mobile number மூலிமா தான் இருக்கும். ஸோ கரெக்டான mail I D and mobile number கொடுங்க. அண்ட் அப்ளை பண்ணுறப்போ என்னென்ன கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்களோட பேமெண்ட் ஃபீஸ்லாம் நீங்கள் எப்படி பே பண்ணணும்னு வந்து உங்களோட debit card, credit card, internet banking, U P I இது எது மூலமாக வேணாலும் நீங்கள் பே பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், நாம இந்த வீடியோவில் பேங்க் ஆஃப் பரோடாலேருந்து வெளியே வந்த போஸ்டிங் எப்படி அப்ளை பண்ணணும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக பார்த்தோம். இந்த மாதிரியான லேட்டஸ்ட்டான private and government bank jobs, other ஜாப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். ஸோ அதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.